வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் ஏசுராஜனே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகா உன்னத நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அந்த சமயத்திலே இயேசு சொன்னது, பிதாவே, வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவரே, இவைகளை ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகருக்கு வெளிப்படுத்தினபடியால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். குராசீம், பெத்சைதா, கப்பர்நகூம் இந்த மூணு நகரங்களிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய தெய்வீகத்தை பரிபூர்ணமாய் வெளிப்படுத்தியிருந்தார். அப்படி இருந்தும் அந்த நகரத்தில் வசித்த ஜனங்களுக்கு அவரை கண்டுகொள்ளும்படியான கண்கள் இல்லாமல் இருந்தது. அது மட்டுமல்ல, தேவனால் அனுப்பப்பட்ட கிறிஸ்துவனிடம் அன்பு கொள்வதற்கு அவர்களிடத்தில் இருதயம் இல்லாமல் இருந்தது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனிதர்களின் சுவாபத்தையும் எல்லா மனிதர்களின் சுவாபத்தையும் அறிந்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர்கள் மறுதலிக்கிறதினாலே உண்டாகும் அவர்கள் முடிவையும் அறிந்திருக்கிறார். கிறிஸ்துவை குறித்து அவர்களுடைய இந்த நடக்கை அவர்கள் பாவத்தின் நிமித்தமாயிருக்கிறது. இந்த பாவங்களிலிருந்து மனிதர்களை மீட்கும்படியாக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த வேதாகமத்தின்படி இந்த உலகத்தில் ஒரு கன்னியின் மூலமாய் பிறந்தார். குற்றமற்றவராய் கரையற்றவராய் இருந்த போதிலும் மனுஷ ஜாதியின் பாவங்களை தம்மேல் சுமந்து கொண்டு நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே பலியானார். இன்னும் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள வசனத்தின்படி மரித்தோரிலிருந்து மூன்றாம் நாள் ஜீவனோடும் எழும்பினார். உயிர் தெழுந்த பின்பு தம் சீஷர்களுக்கு காணப்பட்டார். இன்னும் ஐநூறுக்கும் மேற்பட்ட விசுவாசிகளுக்கு தம்மை காண்பித்தார். இன்னும் அவரை விசுவாசிக்கிறவர்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கும் தம்மை காண்பித்தார். எத்தனை பேர் தன்னை தானே ஞானி என்று எண்ணிக்கொண்டு அவரை மறுதலிக்கிறார்களோ அவர்கள் தம் ஜீவியத்திலே மிக பெரிய பாவத்தை செய்கிறார்கள். அதே நேரத்தில் எத்தனை பேர் அவர் மேல் விசுவாசம் வைத்தார்களோ அவர்களில் அநேகருடைய தலை சிரசேதம் பண்ணப்பட்டது. சிலர் ஜீவனோடு தீ கொளுத்தப்பட்டார்கள். இன்னும் சிலர் சிலுவையிலே அறையப்பட்டார்கள். இன்னும் சிலரை மெழுகினால் மூடி மெழுகுபத்தியைப் போல கொளுத்தினார்கள். இன்னும் சிலர் கொடூரமான மிருகங்கள் மத்தியிலே வீசப்பட்டார்கள். இன்னும் அறியப்படாத அநேக கொடூரமான காரியங்களை அவர்களோடு செய்தார்கள். உலகம் இப்படிப்பட்டவர்களை குழந்தைகளைப் போல அறிவில்லாதவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் யாராவது கற்பனைகளுக்காக இப்படிப்பட்ட செயலை செய்வார்களா? அப்படியல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே சத்தியமாயிருக்கிறார். அவர் மேல் விசுவாசம் வைத்து நீங்களும் இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளும்படி தேவனிடத்தில் உங்களுக்காக இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.